போன தடவை வரும்போது கார்லாம் கிடையாது, இந்த தடவை கார் அதிகமாக இருக்குது. கடற்படையோட கப்பல், ஒரு சொகுசு கப்பல். வானாய் கண்டெய்னர் ஏகப்பட்டது இருக்குது. தெரியலையே, லாக்க இன்னும் கண்டெய்னர் தட்டி முட்டிச்சான் தெரியல. அப்படியே கண்டெய்னருக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு ஸ்கேன் பண்ணி welcome back to the channel guys. எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா Chennai யில் வந்து வேர் ஹவுஸில் தான் இருக்கேன். பில்லு வந்து இப்போ தான் கொடுத்துட்டு போனாங்க. அதாவது அவுட் பாஸு அவுட் பாஸ் கொடுத்துட்டாங்க. போயிட்டு கேட் அவுட் பண்ணி ஹார்பரில் போயிட்டு இறங்கலாம் வாங்க. அதான் கேட் அவுட் பண்ணிட்டேன். எனக்கு இன்னுமே டயர்டாக இருக்குது ரொம்பவும். தூக்கம் வந்து கொஞ்சம் நேரம் தான் தூங்கினேன், ஆனால் இருந்தாலும் ரொம்ப டயர்டாக இருக்குது. ரெண்டு நாள் முழுசாக வந்து தூங்கவே இல்லை நைட்டெல்லாம். இவங்க இவ்வளோ அர்ஜென்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்கன்னா இங்கே வந்த உடனே இங்கே வரும்போது ஹார்பர் லைன் இருந்தது. அதே மாதிரி உள்ளே விட்டு கொஞ்சம் டைம் ஆகி போச்சு. இந்த ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் தூங்கியிருப்பேன். இந்த தூக்கம் மட்டும்தான். இன்னமும் ரொம்ப டயர்டாக இருக்குது. விட்டா இன்னும் ஒரு நாள் கூட தூங்குவேன். ஆனால் அதுக்குள்ளே பில்லை கொடுத்து அவுட் பண்ணிட்டாங்க. போகலாம். ஹார்பர் லைன் வேறு இது இது வரைக்கும் அந்த லைனும் இல்லை. போக போக தான் தெரியும். ரொம்ப தூரம் இல்லை, இன்னொரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் தான் இருக்குது ஹார்பருக்கு. ஆனால் லைன் நின்றுச்சுன்னா இதுவே லேட் ஆகிடும். லைன் இல்லைன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பார்க்கலாம், அப்படியே மெதுவாக போய்கிட்டே இருக்குது. போய்கிட்டே என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்க, மெயின் ரோட்டில் அந்த ஓப்பன் ட்ரக் ஏற்றிக்கிட்டு போகுது பார்த்தீங்களா? அது வந்து கல் லோடு. எப்படியோ முன்னாடி போலீஸ் இருந்தால் மடிப்பாங்க பாருங்க வண்டியை. அதை நிற்கிது பாருங்க, மூணு வண்டியாக நிற்கிதா. இந்த கல் எக்ஸ்போர்ட் தான் போகுது. அப்படியே கொண்டு போய் எக்ஸ்போர்ட்டில் ஹார்பரில் எந்த ஷிப்பில் வைக்கணுமோ அதில் அப்படியே தூக்கி வச்சிருவாங்க ரோப்பு போட்டு. இந்த பாருங்க நிறுத்திட்டு போகிறாப்லையா, அதோ நிற்கிறாரு பாருங்க நம்ம ஆள். பாஸ் ஸ்கேன் பண்ணிட்டு உள்ளே வந்தாச்சு.
இதில் வந்து லோடிங் ஆகிறதுக்கு ஃபுல்லாக ரயில்வே ட்ராக் இருந்தது. அந்த ரயில்வே ட்ராக்கெல்லாம் நோண்டிட்டு அந்த கல்லெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். அது வந்து டீசல் பெட்ரோல் டேங்க்கு. அதோ ஷிப்பு தெரியுதுங்களா? மரமாக இருக்குது. அது இருக்கு பாருங்கள், பில்டிங் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து ஷிப்பு தான், எண்ணெய் கப்பல். அதுலேருந்து எண்ணெய் கப்பலுலேருந்து இறக்கி பழுப்பு வந்து இது வழியாக போகும். இது வழியாக போயிட்டு தான் இந்த பெட்ரோல் டீசல் எண்ணெய் கிணறுக்கு வரும். இதுக்கு வந்த உடனே உள்ளாரே வச்சு டேங்கரில் லோட் பண்ணி வெளியே அனுப்புவாங்க. இங்கே என்னவோ மெயின்டெனன்ஸ் ஒர்க் போகுது. இது வந்து இந்த சிமெண்ட்டு பிளாட்ஃபார்ம் போடுறதுக்கு பிளான்ட்டு, அதுக்கான இது போயிட்டுருக்கு. பாருங்க, வெளியே எம் சென்டர்லாம் என்ன ரேட்டு கிடைக்குன்னு பாருங்க. இங்கே எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்கள். ஏதோ வண்டி கடியில் மாட்டிருக்கும் போல் ஸ்கூட்ரு ஆக்டிவா. ஓல்டு ஹார்பர் இன்கெட்டு நம்ம புது ஹார்பருக்கு போக போகிறோம். நம்ம வர நேரம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜாமில் இருக்கும். ஆனால் இதுக்கு போகிற நேரத்துக்கு இப்போ நம்ம புது ஹார்பர் போயிட்டுருக்கோம். ஆனால் இந்த லைன் ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். புது ஹார்பர் எப்படி இருக்குன்னு தெரியல, போய் தான் பார்ப்போம். இதை பழைய ஹார்பர் தாண்டிட்டோம்னா அந்தாண்ட தெரியும் எந்த நிலமையில இருக்குன்னு. காய்ஸ், போன தடவை வரும்போது கார்லாம் கிடையாது, இந்த தடவை கார் அதிகமாக இருக்குது. அதே மாதிரியே பாருங்களேன், கப்பல், அதாவது நேவி, இந்தியன் நேவியோட கப்பல் ஒன்று நிற்குது அங்கே நிற்கிது பாருங்க, கடற்படையோட கப்பல். எல்லாமே உண்டாய் கம்பெனியோட காரு, எல்லாமே லெஃப்ட் ஹேண்ட் டிரைவ் காரு. இவ்வளோ காரும் எக்ஸ்போர்ட் ஆகுது. பாருங்க அந்த கடற்படையோட கப்பல். காய்ஸ், ஒரு சொகுசு கப்பலோட இது நிற்கிது பாருங்க. அதாவது டூர் போவாங்கல்ல, இதோ இந்த கிளாஸ் பில்டிங் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் வந்து அந்த இப்போ அந்த இது கப்பல் வந்து ஆளுங்களை உள்ளே எல்லாம் போவாங்க இல்லையா, அதோட என்ட்ரன்ஸ் இந்த கிளாஸ் பில்டிங் தான். முன்ன வந்து இந்த இதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த கார்டிலியா குரூஸா அதோட பேர், அது ஓப்பன் பண்ணும்போது இங்கே தான் வந்து நின்றுச்சு. Chennai கடற்கரை ரயில்வே ஸ்டேஷன்.
இறக்கிட்டு வண்டிக்கு சில்லற வேலை நிறையா இருக்குது. அந்த பலூன் ஒன்று போயிடுச்சு, அந்த பலூன் மாற்றணும். அதேமாரி இந்த ஆரனும் அடிக்கலை, ஆரனும் மாற்றணும். இறக்கிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு இதெல்லாம் செய்யலாம். ஒரு சின்ன போட்டு ஒன்று இருக்குது பாருங்க, மேலே எடுத்து வச்சுருக்காங்க, சரி பண்ணுறாங்க போல். கேட்டு லைனில் வந்து நிற்கிறேன், சர்வே பண்ணணும். இது அவுட் கேட்டு, சர்வேயர் வரட்டும். ஓகே, சர்வேலாம் முடிஞ்சிச்சு, வாங்க உள்ளே போகலாம். பாருங்க, ஹார்பரே காலியாக தான் இருக்குது கொஞ்சம். வானாய் கண்டெய்னர் ஏகப்பட்டது இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு சின்ன கப்பல். டி ஒன்றில் கீழே நம்பர் இருக்கா? டி ஒன்றில் பதினஞ்சு பதினஞ்சுன்ற பாருங்க, பதினேழு வந்துச்சு பாருங்க. பாருங்க, எவருக்கு வேணும் ஒன்று இருக்குது, அவ்வளோதான். ஓகே பாயிண்டில் கொண்டு வந்து நிறுத்திட்டேன். போயிட்டு டோரு லாக்கை மட்டும் திருப்பி விட்டு வந்துடலாம். லாக் திருப்ப மாட்டேங்குது. ஓ வாயா, லாக் மட்டும் வந்து திருப்பி விட, திருப்ப மாட்டேங்குது.
என்னாச்சு?
தெரியலையே, லாக்கை என்ன கண்டெய்னர் தட்டி முட்டிச்சான் தெரியல.
ஆ ஓகே.
திரும்பிச்சா?
ம்.
ஆப்பா சந்தோஷம், ரொம்ப நன்றி. ஓகே கேஸ், லாக்கெல்லாம் திருப்பி விட்டேன். ஒரு லாக்கு மட்டும் டக்குன்னு கண்டெய்னர் மாட்டி சிக்கிக்கிச்சு போல், திருப்ப முடியல ஒண்டியா. அதனால் ஒரு அண்ணன் கூட்டி ஹெல்ப் பண்ண. அவரும் நம்ம கம்பெனி டிரைவர் தான், ஆனால் வேறு லோடுக்கு வந்திருக்காரு, வேறு லோடு ஏற்ற வந்திருக்கிறாரு. நின்று பேசினேன், அப்படியே அவர்கிட்டையும் லாக்கை திருப்பி விடு அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஓகே, திருப்பி வச்சு இறக்கட்டும். இறக்கணும் ஒன்று என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
சரி ஓகே கைஸ், லோடு இறக்கியாச்சு Chennai ஹார்பரில். கரெக்டாக பார்த்தீங்கன்னா மூணு நாள் தான். மூணு நாள் அங்கேருந்து கிளம்பி போயிட்டு அர்ஜென்ட்டாக லோடு ஏற்றிக்கிட்டு வந்து மூணு நாள் ஹார்பரில் இறக்கியாச்சு. அர்ஜென்ட் லோடு சீக்கிரமாக வேலை முடிஞ்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபோன் பண்ணி கேட்டேன், எங்களுக்கு ஷெட்டுக்கு வர சொல்லி சொல்லிட்டாங்க. ஷெட்டுக்கு போயிட்டு அந்த லிஃப்ட் ஆக்சல் பலூன் ஒன்று போயிடுச்சு பார்த்தீங்களா, இப்போ அதை வந்து மாற்றணும். இந்த ஆரன் வேலை செய்யலை, இந்த வேலையெல்லாம் போயிட்டு பார்க்கலாம். சரி வாங்க ஷெட்டுக்கு போகலாம். ஸோ வண்டி தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டே வருது. இந்த லைன் நிற்கிது பார்த்தீங்களா, இது வந்து ஹார்பருக்குள்ளே லோடு ஏற்றிருப்பாங்க. இது வந்து ஸ்கேனிங் பண்ணுறதுக்காக லைன் நிற்கிது. இதோ இருக்கு பாருங்க, முன்னாடி ப்ளூ கலர் ஷெட்டு இருக்கா, அதில் லைனாக வண்டி போகுது பாருங்க. இதுக்குள்ளார போயிட்டு அப்படியே கண்டெய்னருக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு ஸ்கேன் பண்ணி அதுக்கப்புறம் வண்டி அந்த சைடு அது வெளியே வருதுங்களா, வெளியே வந்து அவுட் பண்ணி போக வேண்டியது தான். இந்த இதுக்குள்ளார போவோம். இந்த ரூம் மாதிரி இருக்குது பாருங்கள், அது உள்ளார போயிட்டு இது வழியாக வெளியே வரும். ஸ்கேனிங் ஓகே ஆகி அதுக்கப்புறம் ஜீரோ கேட் அவுட் பண்ணி வெளியே போக வேண்டியது தான். இந்த டேங்க் ஃபுல்லாக இந்த ஆயில் பிடிக்கிறாங்க, இந்த ஆயில் லோடாக லோட் பண்ணுறாங்க பாருங்கள். கப்பலில் வரும் பாம் ஆயில், அதை வந்து லோட் பண்ணி அப்படியே எடுத்துக்கிட்டு போய் இது பண்ணுறது தான். ஹார்பர் ஜீரோ கேட்டுக்கு வந்திருக்கேன் பாருங்க. Thank you. அவ்வளோதான், இதை அவுட் பண்ணிட்டா வெளியே போயிடலாம். கேட் அவுட் பண்ணியாச்சு. ஓ, காசிமேடு மீன் மார்க்கெட். பலூன் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன், டிவிஎஸ் பலூன்.
ஆ அஞ்சில் போட்டு பாருன்னு. நான் பைக் எடுத்துன்னு போ. எதனா வேலை இருந்தால் ஃபோன் பண்ணி டூல்ஸ் எடுத்துன்னு வரேன்.
வேலை முடிஞ்சது, ஏற்றி பார்க்கலாம். ஓகே, மேலே ஏறுது, முடிஞ்சிருச்சு வேலை. ஹார்ன் மட்டும் ரெடி பண்ணல, அந்த எலக்ட்ரிஷியன் இல்லையா. சரி, சேஸ் ஹார்ன் இருக்குது. சரி ஓகே காய்ஸ், வேலை முடிஞ்சுது. என்ன எதுன்னு லோடு சொல்கிறாங்க, என்ன ஏதுன்னு பார்க்கலாம். இந்த Video நான் இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.